வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனித லூதர் அன்னை திருத்தலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிறிஸ்டின் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த திருத்தலமானது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தர்மபுரி மாவட்டம் B பள்ளிப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் தான் அமைஞ்சிருக்கு. மிகவும் பிரம்மாண்டமான முறையில் இந்த சர்ச்சானது கட்டமைக்கப்பட்டு இருக்குது. ஆனால் நாங்கள் போன டைமில் இந்த சர்ச் மூடி இருந்தாங்க, எங்களால் உள்ளே போக முடியல. அதுக்கப்புறம் பக்கத்தில் விசாரிக்கும் போது இன்றைக்கி நாங்கள் கேட்டும் பார்த்தும் வியந்த இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். புனித கார்மேல் அன்னை ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு மலைக்கு மேலே இந்த ஆலயமானது அமைஞ்சிருக்கு. நாங்கள் இது வரைக்கும் இந்துக்கள் கோவில் மட்டும்தான் மலை மேலே இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்திருக்கோம். ஆனால் இன்றைக்கி தான் முதல் முறையாக கிறிஸ்டின் ஆலயமானது மலை மேலே இருக்கிறத பார்த்துருக்கோம். ரொம்பவுமே வியந்து போனோம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக அமைச்சிருந்தாங்க. மேலே வந்துட்டு பாதி தூரத்துக்கு பைக்கில் போகலாம், அதுக்கு மேலே நடந்து தான் போகணும். படிக்கட்டுலாம் இருக்குது, வாங்க உள்ளே போகலாம். பாதி தூரத்துக்கு தான் வந்துட்டு பைக்கில் வர முடியும், அதுக்கு மேலே படிக்கட்டில் போகலாம். படிக்கட்டுலாம் ரொம்பவும் நல்லாவே இருந்துச்சு. தர்மபுரி மாவட்டத்தில் B பள்ளிப்பட்டியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த புனித லூதர் கார்மேல் அன்னை ஆலயத்தை பற்றி வரலாற்று தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், முழு வீடியோவாக நாங்கள் தரோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை தர்மபுரி மாவட்டத்துலேருந்து நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.